தொடங்குவதற்கு முன்பு ஒரு செய்தி நான் கவிப்பரசு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்துவிட்டு இங்கே வந்திருக்கிறேன் இந்த நூலினுடைய ஆசிரியர் என்பதற்காக மட்டுமல்ல இன்று அவருக்கு பிறந்த நாள் அந்த நிலையோடு உங்கள் அனைவரின் சார்பில் மீண்டும் அவருக்கு உங்களுடைய கரவுளியோடு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிறந்த நாளுக்கு நாம் தான் அவருக்கு பரிசு கொடுக்க வேண்டும் ஆனால் இன்றைக்கு அவருடைய பிறந்தநாளில் நமக்கெல்லாம் இந்த புத்தகத்தை பரிசாக தந்திருக்கிறார் அதற்காக உங்கள் அனைவரின் சார்பில் அவருக்கு என்னுடைய நன்றி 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 திருக்குறள் ரெண்டு அடிதான் ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு மேல அதுக்கு புது புது பொருள்களை சொல்லி உலக மக்கள் எல்லோரும் புது வழியை நல்வழியை சொல்லக்கூடிய உலக இலக்கியமா உயர்ந்து நிற்குது அதனாலதான் மணக்குடவர் பரிமேலழகர் தொடங்கி முத்தமிழறிஞர் கலைஞர் உள்ளிட்ட ஏராளமானவர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க அந்த வரிசையில தான் இன்றைக்கு நம்ம கவி அவர்கள் இணைஞ்சிருக்கிறார் கவி பேரரசவர்கள் ஏற்றியுள்ள இந்த திருக்குறள் தீபத்தில் வள்ளுவர் எழுதுனதுதான் நீதினு சொல்ல புத்தகத்தோட தலைப்பையே வள்ளுவர் மறை வைரமுத்து உரைன்னு கவிதை மிடுக்கோடு வச்சிருக்கிறார் இந்த உரையோட ஆழம் குறைகளை அணுகிய கவிப்பிரசரோட திறன் போன்றவற்றை இங்கு உரையாற்றிய அனைவரும் சொல்லியிருக்கிறாங்க நான் இதை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா திருவள்ளூருக்கும் திருக்குறளுக்கும் அவருக்கு ஒவ்வாத சாயத்தை பூசி மறைப்பதற்கு முயற்சிகள் நடக்கிற இந்த காலகட்டத்தில் தன்னுடைய உறைவாளை எடுத்து உடைவாளா வீசியிருக்கிறார் கவி பேரரசு அவர்கள் இந்த புத்தகத்தோட முன்னுரையில் திராவிட பண்பாட்டை ஆரிய பண்பாடு நகர்த்துவோம் தகர்க்கவோ முனைந்த காலகட்டத்தின் விளிம்பில் தமிழ் மரபு காக்கும் தனிப்பெரும் மரணாக வல்லுவம் எழுந்ததுன்னு சொல்லி இரண்டாயிரம் கால வரலாற்றை தன்னுடைய சொற்களால எடுத்து சொல்லிவிட்டார் திருக்குறள் தமிழில் எழுதப்பட்டிருந்தாலும் இது தமிழர்களான நமக்கு மட்டும் சொந்தமான நூல் கிடையாது அதனால்தான் திருக்குறளோடு பொருளை உணர்ந்த பகுத்திரி தோழன் தந்தை பெரியார் அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருக்குறள் மாநாட்டை நடத்தினார் திருக்குறளை அச்சிட்டு பரப்பினார் மதங்களை வெறுத்தவர் உங்கள் மதம் குரல் மதம் என்று சொல்லுங்கள் உங்கள் நெறி குரல் நெறி என்று சொல்லுங்கள் என்று சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் திருக்குறளை படிப்பவர்கள் மட்டுமல்ல பின்பற்றவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னார் தலைவர் கலைஞர் அவர்கள் குரல் மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னதோடு இன்னைக்கு புது பொழிவோடு இருக்கிற வள்ளுவர் கோட்டத்தை கட்டினார் இந்திய துளைக்கண்ணை தொடங்கக்கூடிய குமரி முனைகளை இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து சுனாமியையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஐயன் வல்லுவருக்கு வானுவீர சிலையை உருவாக்கினார் குரலோயும் தீட்டினார் குரலுக்கு உரை எழுதினார் தமிழின் சின்னம் தமிழினத்தின் சின்னம் திருவள்ளுவர் தான் என்பதை அடையாளம் காட்டி செம்மொழி மாநாட்டோடு லட்சுமி வல்லுவரையும் குரலையும் இடம்பெறச் செய்தார் தமிழ் சமூகம் என்பது சமத்துவ சமூகம் என்பதை நிறுவ வல்லுவருடைய வரிகளான பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என சொல்லித்தான் அந்த மாநாட்டை மைய நோக்கு பாடலையே உருவாக்கி தந்தார் திருக்குறளை தூக்கி பிடிச்சு இதுதான் நம்ம இனத்துக்கான கலங்கரை விளக்கம்னு போராடி வாதாடி பரப்பி வருவதுதான் நம்முடைய திராவிட இயக்கம் அந்த வழித்தடத்துல இன்னைக்கு நம்ம கவிப்பேரரசு வைரமுத்தவர்களிடம் பாதை மாறாமல் இந்த வல்லுவ தீபத்தை அவர் ஏந்தி இருக்கிறார் நம்ம கவிப்பேரரசு அவர்கள் பன்னெண்டு வயசுல காதலிக்க தொடங்கின இந்த குரலுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு வரை அவர் இருந்து இன்றைக்கு உரை எழுதியிருக்கிறேன்னு சொல்லி முன்னுரையிலே சொல்லியிருக்கிறார் அதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடாது உங்களுடைய எழுபத்தி ரெண்டு ஆண்டுகால அனுபவ பயணம் உங்களுடைய அறிவு சேர்க்கை இதையெல்லாம் துணையாக கொண்டு நீங்க திருக்குறளை அணுகி உரை எழுதியிருக்கீங்க இதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள் ஒவ்வொரு குரலுக்கும் நீங்கள் எழுதியிருக்க கூடிய பொருளை வாசிக்கும் போது ஒரு கவிதையை படிச்சு அந்த உணர்வை பெற்றவனாக இருப்பதை என்னால் தவிர்க்க முடியல நான் ரசித்த சில இடங்களை மட்டும் இங்கே எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன் இல்லறத்தான் என்பவன் நல்லரசத்தால் துணை நிற்பவன் இல்வாழ்க்கையில் ஒருவன் செய்யத்தக்கதெல்லாம் அறச் செயல்களே தள்ளத்தக்கவை பழிச்செயல்களே முயற்சி என்னும் பெரும்பொருளே செல்வத்தை பெருக்கிடும் முயலாமை என்னும் சோம்பலோ ஒருவனை வறுமைக்குள் செலுத்திவிடும் உயிர் வலிமை பெறுவார்கள் நல்ல இனத்தைச் சேர்ந்தவர்களோ எல்லா புகழையும் அடைவார்கள் மெய்ப்பொருளை மெய்ப்பொருள் என்று உணர மயக்கம் இருப்பது பிறப்புக்கு சிறப்பன்று உன் கண்கள் உன்னை கைவிட்டு விட்டன இனியேனும் உன் சொற்களால் உண்மை சொல் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் ஆக கவிஞர் தன் கைவண்ணத்தை உரையில் உரைநடையில் காட்டியிருக்கிறார் அதனால்தான் எழுதப்பட்ட உரையும் ஒவ்வொரு கவிதையாக இருக்கு திருக்குறளை வெளிப்படாத மறைவுகள் இன்னும் நிறைய இருக்குன்னு ஏராளமான அறிஞர்கள் தங்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி உரை எழுதிக்கிட்டு இருக்காங்க ஈராயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகளுக்கான தேவை இன்னைக்கும் இருக்கு காலங்கள் கடந்து வாழும் வள்ளுவர் மறையை இந்திய நாட்டோட தேசிய நூலாக அறிவிக்கிற முயற்சிகளை நாம் இன்னும் அதிகமாக கவனம் செலுத்தியாகும் இதுக்காக திருக்குறளோட சிறப்பை முழுமையாக சொல்லும் வகையிலான மாபெரும் அமைப்பை தலைநகர் டெல்லியில நாம் உருவாக்கி ஆகணும் வள்ளுவர் மறையின் பொருளை இந்திய சமூகத்தில் விதைக்கிற பணியில நம்ம ஈடுபடுத்திக்கணும் வள்ளுவர் புலவர் மட்டுமல்ல புரட்சியாளர் வள்ளுவர் கவிஞர் மட்டுமல்ல கழகக்காரர் அவர் வழங்கியிருக்கும் கொடையான வள்ளுவத்தை பரப்ப வேண்டியது நம்முடைய கடமை மட்டுமல்ல காலத்தின் தேவை வள்ளுவத்தை பரப்புவதோடு மனிதருக்கு எதிரான கருத்தில் வண்ணங்களை அவர் மேல பூச முயற்சிக்கு அடாவணித்தனத்தை ஒட்டுமொத்தமாக தமிழ் சமுதாயம் எதிர்க்கணும் சொந்தம் கொண்டாடுறதுக்கு ஆரியத்தில் ஆள் இல்லாத காரணத்தினால நம்மோட வள்ளுவரை காவி எழுச்சி திருட பாக்குறாங்க திருடதை விட ஏமாத்த பார்க்கிறாங்க பொருத்தமா இருக்கும் திருவள்ளுவர் என்பவர் உலகம் பழிப்பதை ஒழித்து விட்டால் மழித்தலும் நீட்டலும் வேண்டாம் என்று சொன்ன பகுத்தறிவு கவி தெய்வத்தால் முடியாததையும் முயற்சி செயல்படுத்தி காட்டக்கூடிய என்ற சுயமுறையாதை கவியாக விளங்கினார் அனைவருக்கும் சமம் என்ற சமூக நீதி கவிவர் உலக மக்களுக்கு ஒளி வழங்குகிற சூரியனாக இருக்கிற திருக்குறளை படித்த திருவள்ளுவரை அபகரிக்க நினைச்சா அவருடைய கருத்துக்களின் வெப்பமே அவங்களை பொசுக்கிடும் திருக்குறளை படித்தால் மட்டும் போதாது பரப்பினால் மட்டும் போதாது அதன்படி நடக்கணும் என்ற உணர்வை ஊட்ட இளைய தலைமுறையிடம் திருக்குறளோடு பெருமைகளை சேர்ப்பதோடு அவர்கள் திருக்குறளை உள்வாங்கின மனிதர்களாக வளர்த்தெடுக்க இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடு அரசு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது தீரா காதல் திருக்குறள் நிகழ்ச்சிகள் குரலவயம் போட்டிகள் குரல் இனிது நாட்டிய நாடகங்கள் மாணவர் திருக்குறள் மாநாடு டிசம்பர் மாசத்தில் குரல் வாரம் திருக்குறள் முட்சோதல் உள்ளிட்ட ஏராளமான முன்னெடுப்புகள் நம்ம திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருது ஏன்னா குரல் நீதி இருக்கிற இடத்த மனுநீதியை தடைக்க முடியாது அதுக்கு கவி பேரரசு வைரமுத்தருடைய உரையும் அடித்தளமாக அமையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு நம்ம இளைஞர்களுக்கு இருக்கிற தமிழ் பற்றை அறிவார்ந்த கருத்துக்கள் இலக்கியங்கள் வழியாக மேம்படுத்தி மானுட உணர்வை உணர்வுமிக்க மனிதர்களாக உருவாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை மொழி வாழ்ந்தால் இனம் வாழும் மொழி வீழ்ந்தால் இனம் வீழும் இதுதான் உலக வரலாறு நமக்கு தந்திருக்கக்கூடிய பாடமாகும் இன்றைக்கு நாமும் அதிக வீரியத்தோடு அரசியல் பண்பாட்டு படையெடுப்ப நடத்தி கொண்டிருக்கிறோம் எத்தகைய படையெடுப்புகளையும் வெல்லும் திறன் தமிழுக்கு உண்டு தமிழுடைய நம்முடைய தடந்தோல்கள் வலுப்பெற திறன் பெற வள்ளுவர் மறை பைரமுத்து உரை போன்ற நூல்களும் வாழும் கேடயமாக அமையும் இந்த நம்பிக்கையோடு நமது கவிப்பிரச வழி இலக்கிய பயணம் இன்னும் பல சாதனைகளை செய்து தமிழுக்கு பெருமை சேர்க்கட்டும் என நான் அனைவரின் சார்பில் வாழ்த்துகிறேன் தமிழ் இருக்கும் வரை குரல் இருக்கும் வரை இந்த நூலும் இருக்கும் வாழ்க தமிழ் வளர்க வள்ளுவம் பரவட்டும் குரல் நெறி நன்றி